Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக குறிப்பு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக குறிப்பு பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நம்மள நிறைய பேர் வியாழக்கிழமை சாதாரணமான நாளாக நினைக்கிறோம். ஆனால் வியாழக்கிழமை சாதாரணமான நாள் கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாள் என்று வியாழக்கிழமையை சொல்லலாம். ஏன் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த கிழமையாக வருது. அது மட்டும் இல்லாமல் குபேரருக்கு உகந்த சிறப்பான நேரமும் வியாழக்கிழமை வரும். அதனால் இந்த வியாழக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. அதுவும் நாளை வியாழக்கிழமை என்ன ஸ்பெஷல்னா பிரதமையானது சேர்ந்து வருது. பிரதம அப்படிங்கிறது ஒரு முக்கியமான திதி. இந்த திதி ஒவ்வொரு டைமுமே பௌர்ணமி அமாவாசை முடிஞ்சு வரும். இந்த பிரதம நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமுகூர்த்த நேரம் என்று அழைக்கப்படும். இந்த நேரம் வரக்கூடிய நாளைய வியாழக்கிழமை மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த அதிர்ஷ்டகரமான வியாழக்கிழமை நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இருப்பதற்கு ஒரு சில விஷயங்கள் நாளை நாள் கடைபிடிக்கணும். அதே போல் ஒரு சில விஷயங்கள் நாளை நாள் தப்பி தவறி கூட செய்யக்கூடாது. என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைய முடியும். சரி வாங்க, நாளை வியாழக்கிழமை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், நாளை நாள் பிரதம வியாழக்கிழமையாக வருது. அதுவும் வைகாசி மாத பிரதம வியாழக்கிழமையாக வருது. இந்த வியாழக்கிழமை ரொம்பவே சுபமங்களகரமான நாள். இந்த நாளில் இந்த விஷயங்கள் செய்யணும், இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. அதை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே அதிர்ஷ்டமானது நமக்கு வரும். பெருசாக நமக்கு நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் எதுவும் ஏற்படாது. சரி வாங்க, அதுக்கு நாம் என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது போல் விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பிரதம வியாழக்கிழமை வருதா, அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அவங்க சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதை கண்டிப்பாக நாளை நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ வைகாசி வியாழக்கிழமை செய்ய வேண்டிய செய்யக்கூடாத மூன்று விஷயங்கள் வந்து முன்னோர்கள் வரையறுத்திருக்காங்க. அவங்க வரையறுத்த அந்த விஷயங்களை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்துக்களாகிய நமக்கு வழிபாட்டு முறைகள் படி வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில் அதிகமானவர்கள் விரதம் இருப்பது உண்டு. அதே போல் பிரதமையாக வரக்கூடிய வியாழக்கிழமை என்பது மங்களகாரகன் என சொல்லப்படக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இவர் ஞானத்தை வழங்கக்கூடியவர். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்வின் அடிப்படையான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறவர் இவர் தான். ஸோ குரு பகவானை நாம் வியாழக்கிழமை வழிபாடு செய்தால் நமக்கு இதிலெல்லாம் அதிக நன்மை ஏற்படும் என்பது சொல்லப்படுது. வியாழக்கிழமை என்பது குருவிற்கு உரிய நாள் என்று சொல்லலாம். வியாழக்கிழமையான நாளை நாள் ஷீரடி சாய்பாபா, ராகவேந்திரர், ராமானுஜர், தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரி குரு தெய்வங்களை வழிபாடு செய்தால் குரு பகவானை வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். இவர்கள் அனைவருமே குருமார்கள் என்பதால் இவர்களுடைய ஆசையை பெறுவதற்காக வியாழக்கிழமையில நாளை நாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவதை கண்டிப்பாக வந்து இருக்கணும். தவறாமல் நாளை நாள் கோவிலுக்கு சென்று விரதம் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஆக்சுவலி நமக்கு குருவருள் இருந்தாதான் திருவருள் தானாக நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். ஆனால் குருவிற்குரியதை வந்து செய்யக்கூடியதை நாளை நாள் நாம் மெயினாக வந்து பார்க்கணும். அதாவது நாளை நாள் குருவிற்குரிய இந்த நாளில் நாளை நாள் என்ன விஷயங்கள் செய்வதற்கு ஏற்றதாக இருக்குது, செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது இருக்குது. அந்த விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது மட்டும் முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நடந்து நாளை நாள் பயன்பெறுங்க. ஏன்னா நாளை நாள் பிரதம வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணும். வியாழக்கிழமை ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத மூன்று விஷயங்கள் வந்து சொல்கிறேன். நாளைய பிரதம வியாழக்கிழமை என்ன மூன்று விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் எப்பயுமே சுத்தப்படுத்துறது வந்து வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வியாழக்கிழமை சுத்தப்படுத்தணும்னு சொல்லியிருப்போம். ஆனால் நாளைய வியாழக்கிழமை பிரதமையோடு சேர்ந்து வரக்கூடிய குரு நாளுங்கிறதுனால வீட்டில் ஒட்டடை படிந்திருப்பது உங்கள் கண்களில் பட்டால் அதை வியாழக்கிழமை நாளை நாள் சுத்தம் செய்யாதீங்க. வாரத்தில் எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மங்களகரமான நாளாக இருந்தாலும் சுத்தம் பண்ணுவதற்கு வியாழக்கிழமை தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வியாழக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒட்டடை அடிக்கக்கூடாது. நீங்கள் வியாழக்கிழமை நாளை நாள் ஒட்டடை அடிக்கிறத மற்ற வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை ஒதுக்கி வைத்து அந்த நாளில் மட்டும் வீட்டில் ஒட்டடை தூசியை சுத்தம் செய்யுங்க.
உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டை வந்து ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணுங்க. நாளை வியாழக்கிழமை பண்ணாதீங்க. நாளை வியாழக்கிழமை உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை பண்ணுவீங்க. ஸோ அதை பண்ணக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், மெயினாக நாளைய பிரதமையில் வியாழக்கிழமை செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, வீட்டில் பழைய பேப்பரை வந்து கிழிக்கிறது, எரிக்கிறது. ஆக்சுவலி வீட்டில் பழைய பேப்பர் அதிகம் சேர்ந்து விட்டது என்றால் அதை வந்து எடைக்கு போடுவது வைத்திருப்பீங்க. அப்படி போடக்கூடியது, எரிக்கக்கூடியது, கிழிக்கக்கூடியது இந்த மாதிரி எதையும் நாளை நாள் பண்ணக்கூடாது. பேப்பரை நாளை நாள் போடும்போது அதோடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஞானமும் சேர்ந்து போடுற மாதிரி ஞானத்தை தரக்கூடிய குருவிற்குரிய நாளைய வியாழக்கிழமை பிரதமையில் இதை செய்யவே கூடாது. பேப்பரை கிழிக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, எரிக்கவும் கூடாது. அதே போல் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு என்பவர் தெய்வத்திற்கும் மேலானவர். அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் அப்படின்னா அவரை நாளை நாள் மறக்காமல் வழிபாடு செய்யணும். குழந்தைகளுடைய லைஃப்பில் நல்ல ஒரு இது கிடைக்கிறதுக்கு, நமக்கு நல்ல வேலை, பதவி உயர்வு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிறதுக்கு, வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு முன்னேற செல்வதற்கு கண்டிப்பாக நாளை வியாழக்கிழமை குருவுக்கு பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் நம்ம நாளை அர்ப்பணிக்கணும். நாளை நாள் வியாழக்கிழமை அப்படி அர்ப்பணிக்கும் போது அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அசைவம் சாப்பிடுவது, கோவிலுக்கு செல்வது எப்படி பாவமோ அதே போல் கோவிலுக்கு சென்று வீட்டில் வந்து அசைவம் சாப்பிடுவதும் பாவம்தான். குருவருள் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் நாளை வியாழக்கிழமை அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். யாராக இருந்தாலும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துக்குங்க. ஏன்னா வியாழக்கிழமை, புதன்கிழமை, சண்டேனாவே நான்வெஜ் நிறைய பேர் வீடுகளில் எடுப்போம். ஸோ அப்படி எடுக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிரதம வியாழக்கிழமை தயவு செய்து அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் குருவை வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் அசைவ நாளை நாள் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நாளை ஒரு நாள் செய்யாமல் இருங்க. இப்போ நாளைய வியாழக்கிழமை பிரதமையில் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள் வந்து இருக்குது. அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்மளுடைய லைஃப்பில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து குழந்தைகள் தான். ஏன்னா குழந்தைகள் வந்து நல்லா படித்து நல்லா முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தான் நாம் ஓடுறோம். அவங்களுடைய லைஃப்பில் முன்னேற்றம் அடைவதற்கு இப்போ தான் ஸ்கூல்லாம் திறந்துருப்பாங்க. ஸோ ஃபீஸ்லாம் கட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஐடியா இருந்ததுன்னா நாளை வியாழக்கிழமை கட்டுங்க. ஆல்ரெடி கட்டியிருந்தாலும் ஏதாவது புக்கு வாங்குறதுக்காவது நாளை நாள் ஃபீஸ் கட்டுங்க. அப்படி கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு குரு தட்சணை கொடுத்ததுக்கு சமமாகிவிடும். இதனால் குருவுடைய அருள் உங்கள் குழந்தைகளுக்கும் முழுமையாக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் இது மட்டும் நாளை நாள் மெயினாக வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது. அதாவது தானத்திலே சிறந்ததாக சொல்லப்படுவது அன்னதானம். அந்த அன்னதானத்திற்கு உரிய அரிசியை வாங்கி நாளை நாள் வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கோ இல்லைன்னா அனாதை ஆசிரமத்துக்கோ கொடுக்கணும்.
அதிகமாக கூட இல்லை, ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். ஸோ நாளை நாள் இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக செய்யணும். ஸோ நாளைய பிரதம வியாழக்கிழமை என்ன மூன்று விஷயங்கள் செய்யக்கூடாது, எந்த மூன்று விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதை இப்போ வீடியோ பார்த்த அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதற்கேற்ப நாளை நாள் இதற்கேற்ப பலன் பெறுங்க நடந்து. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை வியாழக்கிழமை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.